அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three ஆட்ஸை பற்றி இந்த செகண்ட் வீடியோ நான் போட வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வீடியோ நேற்று பார்த்துருப்பீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் நிறைய தெரிவிச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்காத நண்பர்கள் ஃபஸ்ட்டு பார்ட்டை பார்த்துட்டு வந்தீங்கன்னா செகண்ட் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். எப்படியெல்லாம் மோசடி நடத்துகிறாங்கிறதுக்கான my V three ads வந்து ஒரு உதாரணமாக இப்போ இருக்குது. நிறைய நிதி நிறுவனங்களுடைய மோசடிகளை பற்றி நம்ம தோல் உரிச்சு காட்டியிருக்கிறோம், வாழைப்பழத்தில் தோல் உரிச்சு காட்டுற மாதிரி. இந்த வீடியோவில் வந்து அப்படி தான் நான் வந்து டைமண்டில் வந்து முதலீடு பண்ணியிருக்கிறவங்களுடைய நிலைமை என்ன ஆகும், இப்போ வந்து இப்போ இந்த நோக்கம் வந்து எந்த அளவுக்கு நிறைவேறிச்சோ அப்போ வந்து எப்போ எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லிட்டு அதனுடைய எம்டி சொல்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. My V three ads இது வந்து கோயம்புத்தூரில் மிக பிரபலமான ஒரு நிறுவனமாக இருக்கிறது. ரெண்டு வருஷமாக இந்த ஒன் இயராக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இப்போ பிறந்திருக்கு இல்லையா, பாப்புலராக போய்கிட்டு இருக்குங்க. டாப்பில் வந்து டாப் லிஸ்ட்டில் வந்து my V three ads தான் இப்போ நம்பர் ஒன்னில் இருக்குது. அதனுடைய எம்டியை கைது பண்ணி இப்போ எதில் மத்திய சிறைச்சாலையில் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதான வடிவத்தில் வந்து பின்னணியில் வந்து அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பணத்தை எடுக்கணும்னு சொன்னாக்கா, டைமண்டில் இருக்கக்கூடிய பணத்தை எடுக்கணும்னு சொன்னாக்கா ஒம்பது மாதம் வந்து வெயிட் பண்ணணும். இப்போ டைமண்ட் பிளானை பற்றி, பேசிக் பிளானை பற்றி சொன்னேன். இப்போ டைமண்ட் பிளானில் வந்து அறுபதாயிரத்தி அறுபது ரூபா நம்ம கட்டணும். ஆன்லைன் மூலமாக கட்டிட்டா ஒன் டேக்கு வந்து இரநூத்தி நாற்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். டூ ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஆட்ஸ் பார்க்கணும். பார்க்கலனாலும் ஆன் பண்ணி ஒரு இடத்துல வச்சிடணும். அப்படி தான் வந்து அந்த நிறுவனத்துடைய condition, regula rules and regulation. So நம்ம டயத்தை விட்டு இந்த ஆட்ஸ் பார்க்குறதுக்கு பணம் வரும் அப்படின்னு சொன்னாக்கா யாருக்கு தான் ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது. ஏன்னா பார்க்குறது வந்து அவங்களுக்கு தெரிய போதில்லை. ஆன் பண்ணி வச்சுட்டா போதும், என்ன எத்தனை அவர் ஓடுதுங்கிறத அவங்க பார்த்துக்குவாங்க. இவங்க வந்து எத்தனை மணி நேரம் பார்த்துருக்குறாங்க, ஒரு கண்ணன் அவர் இருக்கார், அவர் எத்தனை மணி நேரம் ஆட்ஸ் பார்த்துருக்காரு, அதுக்கு தகுந்த ஒரு யூனிட்டை நிப்பாட்டிட்டு அவருக்குள்ள பணத்தை அவங்க அனுப்பிடுறதா சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ யாருக்கு பாதிப்பு வரும் யாருக்கு பாதிப்பு வராதுன்னு பார்த்தீங்கன்னா, my V three ஆட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜாயின் பண்ணாங்க பாருங்க, அறுபதாயிரத்தி அறுபது ரூபா வந்து டைமண்டில் வந்து அவங்க வந்து முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னாக்கா, இப்போ ஒரு இந்த ஒரு பத்து மாதத்தில் அவங்க முதலீடை எடுத்திருப்பாங்க. ஒரு நாளைக்கு இரநூத்தி நாற்பது ரூபான்னு சொன்னாங்க, இரநூத்தி ஐம்பது ரூபான்னு வச்சுங்களேன். இரநூத்தி ஐம்பது ரூபான்னு வச்சாக்கா மாதத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு வந்து இன்கம் வந்துடுது அவங்களுக்கு. ஸோ ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும்போது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதத்துலேயே வந்து அந்த அறுபதாயிரத்தை எடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு அப்புறமா அவங்க சேர்த்து விட்றாங்க பாருங்கள், ரெஃபர் பண்ணுறாங்க பாருங்கள். அவங்கள்ட்ட உள்ள கமிஷன் எல்லாம் சேர்த்து அவங்க கணக்கு பார்த்தோம்னாக்கா ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட வந்து முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் அவங்க சம்பாதிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் விளம்பரம் பார்க்கக்கூடிய இந்த my my V three ads இந்த நிறுவனத்துடைய அதிபர் எம்டி இன்றைக்கி கைது பண்ணி உள்ளே வச்சிருக்கிறாங்க. ஒரு தெருவில் வந்து நாற்பது பேர் இருக்காங்கன்னா முப்பத்தஞ்சு பேர் வந்து இந்த ஆட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறது மட்டும்தான் உண்மை. தமிழ்நாடு முழுக்க பட்டி தொட்டி கிராமம் எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நடைக்கடை இப்போ பாதை வியாபாரிகள் வரைக்கும் இந்த விளம்பரத்தை ஆன் பண்ணி வச்சுட்டு அவங்க பாட்டு வேலை பார்த்துக்கிறாங்க. இட்லி சுட்டுக்கிட்டு இருக்கிற அம்மா கூட இந்த விளம்பரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இது கமிஷன் வந்து நிறைய வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த கம்பெனியுடைய மெயின் மெயின் ஏஜென்ட் இருக்காங்களா, அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன் பேரில் குரூப் ஆஃப் அந்த வாட்ஸ்அப் குரூப் குழுக்களை சேர்த்து அவங்கவுங்க வாட்ஸ்அப் குழுக்களில் வந்து ஸ்டேட்டஸ் வச்சிடுறாங்க. அந்த ஸ்டேட்டஸில் வந்து டெய்லி நம்மளும் பார்க்க முடியுது. நானே நிறைய பேரோட பார்த்துருக்கேன். எங்கள் தெருவிலே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க. நம்ம ஊரில் கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பது பேர் கிட்டத்தட்ட வந்து my V three ads, அது மட்டும் இல்லாமல் அதோடைய துணை நிறுவனங்களாக இருக்கக்கூடிய வேறு வேறு பேரில் இந்த விளம்பரம் பார்க்கறது சம்பாதிக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸை தான் நம்ம பார்க்க முடியுது. அது வந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யாரையும் விட்டு வைக்கலைங்க. எட்டு வயசு குழந்தை பையன் கூட அந்த விளம்பரத்தை பார்த்து அவன் சம்பாதிக்கிறான். அறுபது வயசு பல்லு இருந்த தாத்தா கூட இன்றைக்கி வந்து அந்த விளம்பரத்தை பார்த்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறார். இப்போ என்ன நோக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களோட எய்ம் வந்து இன்றைக்கி ஒரு கோடி ரூபா உங்களுக்கு வந்து ஒரு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வருமானம் வந்துருக்குன்னு வச்சுங்களேன். உங்களுக்கு கொடுக்குறது வந்து இருபதாயிரம் இரு இருபது லட்ச ரூபா உங்களுக்கு கொடுக்குறாங்க. எண்பது லட்ச ரூபா உங்களுக்கு லாபம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறில் அவங்களுடைய அச்சீவ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதான் நூறு கோடிக்கு வந்து அவங்க கொண்டு வருவாங்க. உங்களுக்கு கொடுக்குறது ஒரு கோடி, தொண்ணூற்றி ஒன்பது கோடியோட நிறுவனம் வந்து திவால் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டு வேற ஒரு பேரில் வேற பிஸ்னஸை ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறத யூஓடபிள்யூ அதிகாரிகள் வந்து கோயம்புத்தூரில் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் என் அன்பு சொந்தங்களே, தமிழ் சொந்தங்களே, ஏமாற போகிறது யாருன்னா ஃபஸ்ட்டு போட்டவங்க கிடையாது, லாஸ்ட்டாக போடுறாங்க பாருங்க. கடைசியில் ஒரு ஆறு மாதம் எப்போ ஏமாற்றிட்டு போக போகிறாங்களோ அந்த ஆறு மாதம் போடுறவங்களோட பணத்தை சுருட்டுனாவே கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்பிரிவு போலீஸார் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் இனிமேல் நமக்கு யாருக்கும் ரெஃபர் பண்ணுறதுல வந்து நம்ம பாதிக்கப்படுவோம். ஏன்னா அவங்க ஒன்னால தான் நான் வந்து இந்த அதில் ஜாயின் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. இது மாதிரி ஆயிரம் பேர் கேட்கும்போது நமக்கு டென்ஷன், மன உளைச்சல் ஏற்படும் அப்படிங்கிறதும் நடக்க போகுது. அதனால் வந்து நம்ம கண்ணியமான முறையில், கௌரவமான முறையில் இது இருக்கணும். ஆனால் கட்டாயப்படுத்தி உங்களை வந்து நிறுத்த சொல்லலை, நிறுத்துன்னு சொல்லிட்டு என்னை திட்டிடாதீங்க, தயவுசெய்து திட்டாதீங்க. நாட்டில் நடக்கிறத வெளிச்சம் போட்டு காட்டுறது டிடி சேனல். இந்த மொதல் வீடியோ போட்டோடனே என்னுடைய நண்பர்கள்ட்ட கோயம்புத்தூர்லேருந்து ஃபோன் வந்தது. அவங்கெல்லாம் வந்து உங்களை வந்து இது பண்ண சொல்கிறாங்க, இந்த வீடியோ போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொன்னாங்க. ஸோ விழிப்புணர்வுக்காக தமிழக மக்களுக்கும் டிடி சேனல் சொந்தங்களுக்கும் இந்த மாதிரி வீடியோ போட்டு தான் ஆகணும். ஏன்னு கேட்டாங்க, நிறைய நிதி நிறுவனங்களில் முறைகேடு நடக்குது. இப்போ my V three ads மூலமாக விளம்பரம் பார்த்து இவ்வளோ வந்து சம்பாதிக்கிறாங்களே. இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வந்து ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணுறது, நீங்கள் போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கேன்வாஸ் பண்ணுறது, வீட்டுக்கு வீடு போய் இந்த புரோக்கரேஜ் அந்த வேலையெல்லாம் பார்க்குறது, இந்த நம்ம தாய் குலங்கள், சின்ன குழந்தைகளை, பெரியவங்கள்லேருந்து பெரிய அதாவது ரிட்டையர்மெண்ட்டு ஆஃபீஸர்ஸ் வரைக்கும் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் பண்ணுறாங்க. போலீஸ் அதிகாரிகள், இன்னும் சொல்ல போனால் காவல்துறையில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் பொதுத்துறையில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த இந்த விளம்பரத்தில் வந்து மூழ்கி கிடக்கிறதுனால அவங்க ரெஃபர் பண்ணுறதுனால இந்த பிஸ்னஸ் ஓஹோ ஆஹான்னு சொல்லிட்டு கொடிகட்டி பறந்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில தான் அவர் எம்டி கைது பண்ணப்பட்டிருக்கிறாரு. டைமண்ட் பிளானை பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அறுபதாயிரத்தி அறுபது ரூபா போட்டாக்கா இரநூத்தி நாற்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றி நாற்பது ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோடில் என்ன நடந்திருக்கு, இந்த பணம் போட்டவங்களோட நிலைமை என்ன ஆகும், அவங்கள வந்து வாட்ச் பண்ண போகிறாங்களா யூஓடபிள்யூ அப்படிங்கிறத அடிப்படையில் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அடுத்த எபிசோடில் வெயிட் பண்ணுங்க. நன்றி.